ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களம் அடுத்த வருஷம் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி ரொம்பவே சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிற நிலையில காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நடத்தியதா சொல்லப்படுற ஒரு ரகசிய சர்வே முடிவுகள் அரசியல் வட்டாரத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு சர்வேல தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் முதல் இடத்துலயும், ஏடிஎம்கே ரெண்டாவது இடத்துலயும், ஆளும் கட்சியான டிஎம்கே மூணாவது இடத்துலயும் இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தவெக காங்கிரஸ் கூட்டணி உறுதி செய்யப்பட்டதா சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய தலைவரும் இந்திய அளவுல எதிர்கட்சி முகமா அறியப்படுபவருமான ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்துல தன்னுடைய ஆட்சி கூட்டணிக்கு உள்ள செல்வாக்க பத்தி அறியறதுக்கு ஒரு ரகசிய சர்வே நடத்தியதா அரசியல் வட்டாரங்கள்ல பரவலா பேசப்படுது. வட இந்திய முன்னணி ஊடகம் ஒண்ணு எடுத்ததா சொல்லப்படுற இந்த சர்வே முடிவுகள் தமிழகத்துல நிலவுற தற்போதைய அரசியல் சூழலை அப்பட்டமா காட்டுறதாவும் பாரம்பரிய கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையா இருப்பதாகவும் சொல்லப்படுது. தளபதி விஜய் அவர்களுடைய புதிய அரசியல் கட்சியான தவெக தமிழக மக்கள் கிட்ட, குறிப்பா இளைஞர்கள் மத்தியில எதிர்பாராத அளவுக்கு பெரிய வரவேற்பையே அடைஞ்சிருக்கு. மாற்றம் அப்படிங்கிற தளபதி விஜய் அவர்களுடைய முழக்கம், ஊழல் எதிர்ப்பு நிலைப்பாடு, அவருடைய மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் கூட்டணியை முதலிடத்துல வச்சிருக்கிறதா சர்வே முடிவுகள் உணர்த்துவதா சொல்லப்படுது. ஏடிஎம்கே ரெண்டாவது இடமும் ஆளும் கட்சியான டிஎம்கே மேல சில அதிருப்திகளும் ஏடிஎம்கே உடைய பாரம்பரிய வாக்கு வங்கிகளும் இணைஞ்சு அந்த கட்சிக்கு ரெண்டாம் இடத்தையும் தந்திருக்கிறதா சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏடிஎம்கே உடைய வாக்கு வங்கிய கணிசமா ஒருங்கிணைச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஆளுங்கட்சியா இருந்தாலுமே டிஎம்கே மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருப்பது ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பு பிரச்சனைகள், அரசுடைய சில முடிவுகள் மேல அதிருப்தி, இது எல்லாமே ஏடிஎம்கே உடைய செல்வாக்க கொஞ்சம் பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த சர்வே முடிவுகளுடைய அடிப்படையில ராகுல் காந்தி அவர்களுடைய காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்க முடிவு செஞ்சிட்டதாவும் இந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுட்டதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. காங்கிரஸ் தேசிய அளவுல டிஎம்கேவோட கூட்டணியில இருந்தாலுமே தமிழகத்துல தவெகவோட கை கோர்க்கிறது மூலமா திராவிட கட்சிகளுக்கு ஒரு வலுவான மாற்றத்தை உருவாக்குறதுக்கு காங்கிரஸ் முயற்சி செய்யறதா சொல்லிட்டு வராங்க. தளபதி விஜய் அவர்களுடைய நட்சத்திர அந்தஸ்து, இளைஞர்கள் மத்தியில அவருடைய செல்வாக்கு, காங்கிரஸ் உடைய பாரம்பரிய வாக்கு வங்கி, இதெல்லாம் ரெண்டும் சேர்ந்தாலே அது ஒரு வலிமையான சக்தியா உருவெடுக்கும் அப்படின்னு காங்கிரஸ் தலைமை நம்புறதா சொல்லப்படுது. இந்த ரகசிய சர்வே முடிவுகள் தமிழகத்தினுடைய பாரம்பரிய அரசியல் கட்சிகளான டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஒரு எச்சரிக்கை மணியா பார்க்கப்படுது. மக்கள் மத்தியில மாற்றத்திற்கான மனநிலை வலுப்பெற்று வர்றதையும் புதிய தலைமைகளை ஏத்துக்கிற மனப்பாங்கு உருவாகிட்டு வர்றதையும் இது காட்டுவதா விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம் தமிழக அரசியல்ல ஒரு புது பரிமாணத்தையே உருவாக்கி இருக்கு. அவர் வெறும் நட்சத்திர அந்தஸ்தோட மட்டும் இல்லாம மக்களுடைய நாடி துடிப்பை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்பவே நகர்வுகளை மேற்கொண்டுட்டு வராரு. இந்த சர்வே முடிவுகள் உண்மைனா அது தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய புரட்சியையே ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இருந்தாலுமே இது ஒரு ரகசிய சர்வேங்கிறனால இதனுடைய நம்பகத்தன்மை பத்தி அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்தல் எதுவுமே இல்லை. வர்ற காலங்கள்ல அரசியல் கட்சிகளுடைய வியூகங்கள், கூட்டணி அறிவிப்புகள், மக்கள் மத்தியில எழுற அலைகள் இதெல்லாம் பொறுத்துதான் இந்த சர்வே முடிவுகளுடைய தாக்கம் வெளிப்படும். தமிழக சட்டமன்ற தேர்தல் பெரும் எதிர்பார்ப்புகளோட ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லைங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.